ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இல்லைனா 5 லட்ச ரூபாய் ஒர்த்தான பொருட்களை எல்லாமே நான் வந்து பறி கொடுத்துருப்பேன். ஆமாம், சவுதி அரேபியாவில் 2016 டைமில் நான் என்ன பண்ணேன்னா, ரியாத்லேருந்து தமாம்க்கு என்னோடய ரிலேட்டிவ்ஸை பார்க்குறதுக்காக வந்தேன். தமாமில் அவங்கள பார்த்து முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து நான் போனது பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் போனேன். அந்த டைமில் என்கிட்ட கார் இல்லை. ஸோ சாப்கோ பஸ் தான் நான் யூஸ் பண்ணுவேன் மோஸ்ட்லி. நான் சாப்கோ பஸ்ஸை யூஸ் பண்ணிவிட்டு டேரெக்டாக ரியாத் பஸ் ஸ்டாப்க்கு வந்து நான் இறங்கிட்டேன். ஆல்ரெடி என்னோட ரிலேட்டிவ்ஸ்னால் எங்கே பல தின்னி கொட்டை போட்ட ஆளுங்க, சவுதி அரேபியாவில் பல வருஷமாக இருக்கிறதால அவங்க ஆல்ரெடி என்கிட்ட சொல்லிட்டாங்க, அரேபியங்க டாக்ஸி மட்டும் எப்போவுமே எடுக்காத, அதுவும் வண்டி வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போலேருந்து நான் பயந்துக்கிட்டு நிறைய அரபிக வண்டியை எடுக்கவும் மாட்டேன். எப்போவுமே நான் எடுக்கிறது பாகிஸ்தானி, இந்தியன் இல்லை பங்காளியோட டாக்ஸியை தான் எடுப்பேன். அன்றைக்கி அப்படி தான் நான் பஸ் ஸ்டாப் விட்டு வெளில வரும்போது நிறைய சவுதிஸ்லாம் வண்டியை நிப்பாட்டி என் கூட வா, என் கூட வான்னு சண்டை போட்டுக்கிட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை சார் என்னால் வர முடியாது, என்னோட பிரதர் வெளில வெயிட் பண்ணுறாரு அப்படின்னு பொய் சொல்லிட்டு அவங்கள எல்லாமே அப்படியே கடந்துட்டு வெளியில் எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். ரோடுக்கு வந்துட்டேன். வந்த அப்புறம் அந்த ரோட்டில் ஒரு பாகிஸ்தானி டாக்ஸி டிரைவர் கிராஸ் பண்ணார். அவரை நான் கை போட்டு நிப்பாட்டி, சார் இந்த மாதிரி ஹாராக்கு போகணும் அப்படின்னு பேசி அவர் கூட பேரை பேசிட்டு வண்டியில் ஏறிட்டேன். ஏன் கெட்ட நேரமாக தெரியல, இல்லை அவரோட டாக்ஸி டிரைவரோட கெட்ட நேரமாக தெரியல, என்கிட்ட டாக்ஸி வேணுமான்னு கேட்டாங்க இல்லையா சவுதிக்காரங்க, அவங்க கண்ணில் நான் பட்டுட்டேன். ஸோ பட்டோன்னே அவர் என்ன பண்ணார், இந்த டாக்ஸியை வந்து ரெண்டு பேர் படத்தில் வரா மாதிரி ரெண்டு பேர் டாக்ஸியை வந்து முன்னாடி வந்து நிப்பாட்டிட்டாங்க. ரோட்லேயே ரெண்டு வண்டி வந்து கிராஸில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இவர் என்ன பண்ணார், பாகிஸ்தானி வந்து வண்டி ரிவர்ஸில் எடுக்கிறாரு. பார்த்து அங்கேயும் ரெண்டு வண்டி வந்து நின்றுச்சு. ஸோ இந்த பாகிஸ்தானி டிரைவர் என்ன பண்ணாருன்னா, ரெண்டு ரோட்டுக்கு நடுவில் ஒரு டிவைடர் மாதிரி ஒன்று இருக்கும், சின்ன பிளாட்ஃபார்ம் மாதிரி, அது பேர் தெரியல. அதில் வண்டி ஏற்றி அப்படி இறக்கி ஆப்போசிட் ரோடுக்கு வந்துட்டார். ஸோ அந்த வந்துட்டு அங்கே ஒரு 10 அடி கூட தாண்டி இருக்க மாட்டோம், ஆப்போசிட்டில் போலீஸ். இப்போ நான் நினச்சேன், ஓகே இப்போ போலீஸ் வந்துட்டாங்க, அந்த சவுதிக்காரங்களை விட மாட்டாங்க அப்படின்னு நினச்சா, நேராக போலீஸ்காரன் வந்து ஃபைன் போட்டது இந்த பாகிஸ்தானி மேலே தான். நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் வண்டியை வந்து இந்த மாதிரி ஏற்றி இறக்கிருப்ப அப்படின்னு சொல்லி அவன் மேலே ஃபைன் போட்டு வண்டியை ஓர கட்ட சொல்லிட்டாங்க. நான் இறங்கி சொன்னேன், சார் இவர் வேணும்னு சொல்லி பண்ணலை, இந்த மாதிரி வண்டியை வந்து மறைச்சாங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். அவர் வந்து வாய் மூடு அப்படின்னு அந்த அந்த தோரணையில் அவர் பேசினார். இவர்கிட்ட சொல்லி என்ன நடக்க போகுது, நானும் கம்முன்னு நின்ட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் கையில் வந்து என்னோடய பேக் வச்சுருக்கேன். என் பேக்கில் வந்து ஆஃபீஸோட 2 மேக்புக் இருக்குது, அண்டு ஒரு ஐபேட் இருக்குது, என்னோடய 2 ஐஃபோன்ஸ் இருக்குது. கையில் வந்து ஒரு 5000 ரியால் கிட்ட பணம் வச்சுருக்கேன் வீட்டுக்கு அனுப்புறதுக்காக. ஸோ முன்னாடினா வந்தோன்னே அக்கௌண்ட்டில் வந்தோன்னே எடுத்து வச்சுக்கணும், ஏன்னா டெலிமணியில் தான் பணம் அனுப்பணும் முன்னாடியெல்லாம். ஸோ நான் பணம் வச்சுருக்கேன் கையில். ஸோ அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபாய் ஒர்த்தான பொருள் இருக்குது வச்சுக்கோங்களேன். கூரை மேலே கீழே ரேட்டு போட்டாலும் ஏறக்குறைய ரேட்டு போட்டாலும் 5 லட்ச ரூபாய்க்கு பொருள் நான் அந்த டைமில் கையில் வச்சுருக்கேன். அப்போ என்னாச்சுன்னா, நான் வெளியில் வந்து நிற்கணும், வெளியில் வந்து நிற்கிறேன். அப்போ அந்த சவுதிக்காரன் திருப்பி அன்னைக்கு என்னை கேட்டா இல்லையா, அந்த சவுதிக்காரன் என்னை கேட்டா இல்லையா டாக்ஸி வேணுமான்னு, அவங்களோட டீம்லேருந்து ஒருத்தன் வந்து என்கிட்ட வந்து வண்டியில் ஏறு அப்படின்றான். நான் சொன்னேன், நான் ஏற மாட்டேன், நீங்கள் ப்ரைஸிங்லாம் அதிகமாக சொல்லுவீங்க அப்படின்னு சும்மா காட்டிக்கு சொன்னேன்.
இல்லை இல்லை, நீ ப்ரைஸ் வந்து எவ்வளோ கொடுக்குறியோ கொடு, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாப்புல. அப்போ அங்கே அந்த போலீஸ்காரன் கூட ஏறு ஏறு கிளம்பு, இந்த வண்டி வராது அப்படின்ட்டாப்புல, பாகிஸ்தானி வண்டி. ஸோ நான் என்ன பண்ணேன், அந்த சவுதிக்கார வண்டியிலே ஏறிட்டு நான் வண்டியை கிளப்பிட்டான், வண்டியை எடுத்துட்டான். நான் ஹாராக்கு போகணும். பட் அவன் ஹாராக்கு ஆப்போசிட்டாக வேறு இடத்துக்கு ஒன்று கூப்பிட்டு போகிறான். நான் அந்த டைமில் கூகுள் மேப்பை வச்சு பார்த்துட்ருக்கேன். வேறு ஏதோ ஏரியா போகிறானே, நான் ஹாராக்கு போனேன், இவன் எங்கேயோ போகிறான். நான் அவன்கிட்ட இங்கிலீஷில் சொல்கிறேன், இந்த வழியில் வண்டியை நிப்பாட்டு அப்படின்னா நிப்பாட்டல. எனக்கு தெரிஞ்ச உடஞ்ச அரபிக்கு வச்சு வீடு வந்துருச்சு, இங்கே இறக்கி விடு, நான் பணம் வாங்கிக்கிறேன். எனக்கு இறக்கி விடல அவன். எனக்கு சம்திங் ரொம்ப தப்பாக பட்டுச்சு. என்ன எதுவும் பண்ண போகிறான் போல இருக்குது, ஏதோ கொலை நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு எப்படி தப்பிக்கிறது யோசிச்சுட்டே இருக்கும்போது அவன் வந்து வண்டியில் ஸ்மோக் பண்ணுறதுக்காக அவனோட ஆம் ரெஸ்ட்டை வந்து, காரில் ஆம் ரெஸ்ட் இருக்கும் இல்லையா, கை வைக்கிறதுக்காக, அதை திறக்கிறான் சிகரெட் எடுக்க. உள்ளே பார்த்தா ஒரு என் கை அளவு ஒரு சின்ன கத்தி வச்சுருக்கான். டாக்ஸி டிரைவருக்கு எதுக்கு கத்தி? ஸோ எனக்கு சரியாகவே படலை. அப்போ வண்டி இறக்க சொன்னால் கூட அவன் இறக்கல. நானும் கூகுள் டிரான்ஸ்லேஷனில் போயிட்டு அரபிக்கில் அந்த வார்த்தையை பார்த்து அந்த வார்த்தையை ப்ளே பண்ணி காட்டுறேன், அந்த வார்த்தையை சொல்கிறேன், வண்டி இறக்கு, நான் கிளம்பணும்னா இரு இரு அப்படின்னான்றான். அவன் போகிற ரூட்டு கூட ஆப்போசிட், ஹாராக்கு அதுக்கும் அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் அவன் போயிட்டுருக்கான். எனக்கு தெரிஞ்சு போச்சு ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு. ஸோ நான் என்ன பண்ணேன், என்னோடய பொருட்களையும் காப்பாற்றணும், சொல்ல முடியாது எனக்கு கூட ஏதாச்சும் ஆபத்து நடக்கலாம். ஸோ டாக்ஸி ஸ்டாண்டு சரி என்ன பண்ணால் வண்டி போயிட்டே இருக்கான், வேகமாக ஓட்டுறான், ஜம்ப் பண்ணால் கூட அடிப்படும், சரிங்களா? நம்ம பொருட்களும் உடைச்சிரும், நம்மளுக்கும் அடிப்படும். அவனப்போ கரெக்டாக சிக்னலில் வண்டியை நிப்பாட்டுறான். சிக்னலில் வண்டியை நிப்பாட்டினோன்னே வண்டியை ஓப்பன் பண்ணிவிட்டு, போலீஸ் ட்ரைனிங்கில் கூட யாரும் அப்படி ஓடி இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு ஓட்டம் பயங்கரமாக. அப்போ இந்த மாதிரி குண்டானா இருக்க மாட்டேன், நல்லா ஸ்லிம்மாக இருப்பேன். பயங்கரமான ஓட்டம். ஸோ அவன் ஸ்ட்ரைட் இப்படி ஓடினா காரை துரத்திட்டு வருவான், அதே ரோட்டில் ஆப்போசிட் டைரக்ஷனில் ஓடினேன் என் பொருள்லாம் எடுத்துக்கிட்டு. ஸோ ஆப்போசிட் டைரக்ஷனில் ஓடி போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஆச்சு ஓடி இருப்பேன் கண்டினியூஸாக. ஓடி போய் வேறு ஒரு ஸ்ட்ரீட்டில் போய் அங்கேயும் ஒரு பாகிஸ்தான் டாக்ஸி டிரைவர் பிடிச்சிட்டு நான் ஹாராக்கு வந்துட்டேன். கிட்ட வரும்போது இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்துச்சுன்னு அவர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னார், இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும், இவங்க என்ன கூட்டு போய் தனியான ஒரு ஏரியாவில், ஆள் இல்லாத ஏரியாவில் கூட்டு போய் பணம் எல்லாமே பிடுங்கிட்டு விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. என் நல்ல நேரம் நான் அலர்ட்டாக இருந்ததால் அந்த ஸ்பாட்டில் நான் தப்பிச்சேன். இது எல்லாமே நடந்தது எனக்கு தான். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸாக ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நடந்துச்சுன்னா என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அது நம்ம சவுதி வாசி சேனலில் கொண்டு வரேன். அண்ட் உங்களுக்கு நடந்த நல்ல விஷயம் இருந்தாலும் சரி, கெட்ட விஷயம் இருந்தாலும் சரி, சவுதியை பற்றி எந்த விஷயம் இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நான் சவுதி வாசி சேனலில் கொண்டு வரேன். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.